வணக்கம், வாழ்க வளமுடன். Welcome to W Astro Time. நான் உங்கள் அன்பு நண்பன் பூசம் பூபதி. இன்னைக்கு வீடியோல சிம்ம லக்கணத்துக்கு ஆகாத திசை எது அப்படிங்கிறத பார்க்கலாங்க. பொதுவாகவே சொல்லியிருக்கோம், எந்த ஒரு லக்கணத்துக்கும் அந்த லக்கணத்தின் ஆறு எட்டு பன்னிரெண்டாம் அதிபதிகள் பகைத்தன்மை கொண்ட கிரகங்களாக வருவாங்கன்னு பார்த்துருக்கோம். அந்த அடிப்படையில சிம்ம லக்கணத்துக்கு ஆறாம் அதிபதியாக வரக்கூடிய சனி பகவான் தாங்க வரவே கூடாத தசை. ஏன்னா சிம்மம் அப்படிங்கிறது சூரியனுடைய வீடு. சூரியன் வந்து ஒளி மிகுந்த கிரகம். சூரியன் தான் இந்த சூரிய குடும்பத்தில் இருக்கிற எல்லா கிரகத்துக்குமே ஒளியை கொடுக்கக்கூடிய ஒரு கிரகம், மூல ஒளி கிரகம் அப்படின்னு சொல்லுவோம். அப்படிப்பட்ட சூரியனுக்கு இருள் கிரகமான சனியுடைய திசை சரிப்பட்டு வராதுங்க. ஏன்னா சனி தான் வந்து நம்மளுடைய ஜோதிடத்தில் சூரிய குடும்பத்தில் கடைசியாக இருக்கக்கூடிய கோள். அதனால சூரியனுடைய ஒளி வந்து சனியை சென்றடைகிறதுக்கு ரொம்ப நேரமாகும், ரொம்ப தாமதமாகும், ரொம்ப கம்மியாக தான் கிடைக்கும். ஒரு புதனுக்கோ சுக்கிரனுக்கோ பக்கத்துல அருகில் இருக்கும் கிரகங்களுக்கு பூமிக்கு கிடைக்கிற அளவுக்கு ஒளி வந்து சனிக்கு கிடைக்காது. அதனால சனி வந்து கொஞ்சம் இருள் கிரகமாகத்தான் இருக்கும். இதன் மூலம் சனியுடைய திசை தான் வந்து வரவே கூடாது. ஏன்னா சூரியனுக்கு நேர் எதிர்த்தன்மை கொண்டவர். சூரியன் ஒளி கிரகம், சனி இருள் கிரகம். சூரியன் வந்து ரொம்ப ஒரு வெளிச்சத்தை கொடுக்கக்கூடிய ஒரு கிரகம். சனி வந்து நீல நிற கதிர்களை கொடுக்கக்கூடிய ஒரு கிரகம். சூரியன் ஆரஞ்சு நிறம், சிகப்பு நிறம் மாதிரியான நிறங்களை கொடுக்கக்கூடிய ஒரு கிரகம். எனவே ரெண்டுக்கும் எதிர்த்தன்மை கொண்ட கிரகம்ன்றனால சூ சனியுடைய திசை தான் சூரியனுடைய லக்கணங்களுக்கு வரக்கூடாது, சிம்மத்துக்கு வரக்கூடாது. சரி, என்ன தருவார்? சனி வந்து சிம்ம லக்கணத்துக்கு ஆறுக்கும் ஏழுக்கும் உரிய கிரகமா வர்றாருங்க. ஆறாம் வீடு மகரமாகவும் ஏழாம் வீடு கும்பமாகவும் வருது. ஆறாம் அதிபதின்ற அடிப்படையில ஆறாம் பாவத்துக்குரிய பலன்கள் என்ன? கடன், நோய், எதிரி, வம்பு, வழக்கு, அசிங்கம், கேவலம், அவமானம் போன்றவற்றை கொடுக்கக்கூடிய ஒரு கிரகமாக தான் சனி வர்றாரு. ஏழாம் அதிபதியா வர்றாருங்களே, ஏழாம் அதிபதிங்கிறது ஒரு பொதுத்தன்மை. முழு எதிரியாக ஆறாம் அதிபதியாகவே வரும்போது அவர் பெரிய கெடுதல்களை செய்வார். ரெண்டு ஆதிபத்திய கிரகம்ன்றனால எந்த ஆதிபத்தியத்தோட தொடர்பு கொண்டிருக்கிறாரோ அந்த வீட்டு பலன்களை அதிகமாக எடுத்து செய்யக்கூடிய ஒரு கிரகம் சனி பகவான். அந்த அடிப்படையில தேவையில்லாத கடனை கொடுப்பார், தேவையில்லாத ஒரு நோயை கொடுப்பார். இயல்பாகவே சனி பகவான் வந்து கடனுக்கும் நோய்க்கும் காரணமான ஒரு கிரகங்க. எப்படி குரு வந்து குழந்தைக்கு காரணமான ஒரு கிரகமா இருக்கிறாரோ, சந்திரன் தாய்க்கு காரகனாக இருக்கிறாரோ, அது மாதிரி கடன், நோய் போன்றவற்றிற்கு காரக கிரகமே சனிதான். அவரு அதே ஆதிபத்தியத்துல வந்து உட்காரும் போது என்ன நடக்கும்? அந்த விஷயங்களை மிகவும் வலுத்து செய்வார். எப்பயுமே சூரிய தசை வந்து இந்த சூரியனுடைய லக்கணமாகிய சிம்மத்துக்கு வந்து சனி தசை வந்து கெடுதல்களைத்தான் அதிகமாக கொடுக்கும். சரி, எங்க இருக்கலாம், எங்க இருக்கக்கூடாது? ஒரு கிரகம் கெடுதல் செய்ய வேண்டிய கிரகம் அப்படின்னா அது எப்போதும் கெடுதல் தான் செய்யுமா? அது இருக்கக்கூடிய இடத்தை பொறுத்து நன்மைகளை செய்யாதா? எப்ப நன்மைகளை செய்யும், எப்ப அதிகமான கெடுதல்களை செய்யும் அப்படிங்கிறத பார்க்கலாங்க. ஃபர்ஸ்ட் லக்கணத்திலேயே இருக்கிறாருன்னு வச்சுக்குவோம். சிம்ம லக்கணம், சிம்மத்திலேயே சூரியன் இருக்கிறார், இந்த சனி இருக்கிறார். சனி வந்து சிம்மத்துல பகைத்தன்மையை பெறுவாருங்க. ஏன்னா அவருடைய எதிரி வீடு இல்லையா, அதனால அங்க பகையத்தான் பெறார். அப்படி பகையா இருக்கும்போது அவரு லக்கணத்துல இருந்து அவருடைய குணங்களைத்தான் பிரதிபலிக்க செய்வார் அந்த ஜாதகரை. அப்படின்னா இவர் வந்து ரொம்ப சோம்பேறியாகவும் ரொம்ப நிதானமான ஒரு நபராகவும் ரொம்ப ஒரு திருட்டுத்தனம் குள்ளநரித்தனம் ஆகியவற்றை கொண்ட ஒரு நபராக இந்த ஜாதகரை சனி மாத்துவார். அப்ப இங்க இருக்கிற ஒரு சனி தசை வந்து ஒரு நல்ல பலன்களை கொடுக்காது. ஏன்னா லக்கணாதிபதியவே கெடுத்து பலன்களை செய்வார், லக்கணத்தையே கெடுத்து பலன்களை செய்வார் தன்னுடைய திசையில. அதனால சனி வந்து லக்கணத்தில் இருப்பது நல்லதில்லை சிம்ம லக்கணத்தை பொறுத்த வரைக்கும். அடுத்ததாக ரெண்டாம் பாவத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் கன்னி இரண்டாம் வீடு கன்னியாக அமைஞ்சு புதனுடைய வீடாக அமைஞ்சு அங்க வரக்கூடிய சனி பகவான் ஒரு நட்பு நிலைமையில தாங்க இருப்பாரு. அதனால பெரிய அளவுல கெடுதல்களை செய்ய மாட்டாரு. எந்த ஒரு கிரகமுமே நட்பு ஸ்தானத்துல இருக்கும்போது அதிகமான கெடுதல்களை தராது. ஆனா இந்த இடத்துல சிம்மம் ரெண்டாம் வீடா வர்றதுதான் இங்க பிரச்சனை. ஏன்னா தனம் வாக்கு குடும்பஸ்தானமாகி ரெண்டாம் வீட்டுக்கு சனி பகவான் வர்றதுனால இந்த விஷயங்கள் எல்லாமே ரொம்ப தாமதமாகத்தான் கிடைக்கும். இல்லைன்னா ரொம்ப நாள் கிடைக்காம தடுக்கப்படும். இந்த ஜாதகருக்கு குடும்பம் அமையறதுக்கு ரொம்ப லேட் ஆகும், திருமணம் தாமதமாகும், பணங்காசு சேர்றதுல ரொம்ப தாமதமாகும், பேச்சு வர்றதுக்கு ரொம்ப தாமதமாகும், திக்குவாய் இருக்கும். அது மாதிரி பிரச்சனைகளை உண்டு பண்ணக்கூடியவர் இந்த ரெண்டாம் வீட்டுல இருக்கும்போது. அதனால சனி இரண்டில் இருப்பது நல்லதில்லை சிம்மலக்கணத்துக்கு. ஆனா எந்த ஒரு கிரகமாக இருந்தாலும் பாவ கிரகங்களுக்கு சுபர்களுடைய பார்வை சேர்க்கை கிடைக்கும் போது பெரிய அளவுல கெடுதல்களை செய்ய மாட்டாருங்க. அதை ஞாபகத்துல வச்சுக்கணும் எப்பயுமே. நம்ம வந்து பொதுவா சனி பகவான் மூணுல இருக்கும்போது எப்படி இருப்பார், நாலுல இருக்கும்போது எப்படி இருப்பாருன்னு தான் சொல்றோம். அவருடைய சேர்க்கையை பொறுத்து, பார்வையை பொறுத்து, மற்ற கிரகங்களுடைய குரு பார்வை சுக்கிர பார்வையை பொறுத்து ஒரு சில நன்மைகளை செய்ய கடமைப்பட்டவர் ஆவார். அடுத்ததாக மூணாம் பாவகம் துலாம். துலாம்ல வந்து மூன்றாம் பாவகத்துல வந்து உச்சமடைவார் சனி பகவான். மூணுல உச்சமாக இருக்கும்போது பெரிய அளவுல கெடுதல்களை செய்ய மாட்டாருங்க. ஏன்னா மூணாம் பாவகம் ஒரு மறைவு ஸ்தானம் அப்படிங்கிறதுனால இங்க வந்து உச்சமாகிற சனி பகவான் சில விஷயங்கள்ல நன்மைகளை செய்வார். என்ன செய்வார்? ஒரு கிரகம் உச்சமாகிறது அந்த கிரகத்துடைய வீடுகளில் அமர்ந்த கிரகங்களுடைய திசை நல்லா இருக்கும் அப்படிங்கிறத காட்டுது. இங்க சனி திசை வந்து பெரிய அளவுல நன்மைகளை செய்யாட்டியும் கூட மகரத்திலையும் கும்பத்திலையும் ஏதேனும் கிரகம் இருந்து திசை நடத்துச்சுன்னா அந்த கிரகத்துக்கு சனி பகவான் உச்சமாகி தன்னுடைய உச்ச வீட்டை கொடுத்துருக்காரு இல்லையா, அதனால அந்த திசைகள் இங்க நல்லது செய்யும். அதன் அடிப்படையில மூன்றாம் பாவத்துல இருக்கிறவரு இளைய சகோதரர்களை கெடுப்பாரு. இவருக்கு அடுத்து தம்பிகள் பிறக்காமல் இருக்கிறதுக்கு வாய்ப்பு அதிகம். அப்படியே தம்பிகள் இருந்தாலும் அவர்களோட ஒரு சில கருத்து வேறுபாடுகள் இருக்கிறதுக்கு வாய்ப்பு ரொம்ப அதிகமா இருக்கு. சுபரோடைய வீடு தான் அப்படின்னாலும் சனி வந்து நேரடியான வலுவை பெறுவது, நேர் வலுவை பெறுவது அப்படிங்கிறது ஆட்சி உச்சம் போன்றவற்றை அடைவது அந்த அளவுக்கு நல்ல பலன்களை கொடுக்காதுங்க. அதே மாதிரி இங்க இருக்கக்கூடிய சனி பகவான் நேரா ஒன்பதாம் பாவகத்தை பார்த்து தந்தை விஷயங்கள்லையும் பிரச்சனைகளை உண்டு பண்ணுவார். தந்தைக்கு ஒரு சில ஆரோக்கிய குறைபாடுகளை உண்டு பண்ணுவார். தந்தை மகனுக்கு கருத்து வேறுபாடுகளை உண்டு பண்ணுவார். இது போன்ற ஒரு பலன்களை கொடுப்பார். அதனால மூன்றுல இரு இருக்கலாம். சனி ஒரு பாவ கிரகம் அப்படிங்கிறதுனால எங்க இருந்தாலும் அந்த பாவகத்தை பாவத்துவப்படுத்துவாருங்க. அதனால இங்க இருந்தா நல்லது அங்க இருந்தா நல்லதுன்னு சொல்றதே ஒரு ரொம்ப ஒரு சிக்கலான ஒரு சூழ்நிலையில தான் அமையும். அடுத்ததாக நாலாம் பாவகம். நாலாம் பாவகமான விருச்சகத்துல வந்து சனி பகவான் அமரும் போது கடுமையான பகைத்தன்மையில இருப்பார். செவ்வாய்க்கும் சனிக்கும் கடுமையான ஒரு பகை இருக்கும். அதுலயும் விருச்சக வீடு வந்து அவரு நீச்சமாகிறாரு இன்னொரு வீட்டுல, செவ்வாயோட இன்னொரு வீடான மேசத்துல நீச்சமாகறதுனால அவருடைய செவ்வாயுடைய இந்த விருச்சக வீட்லயும் கடுமையான பகைத்தன்மையோட தான் இருப்பாரு. அதனால இங்க இருக்கிறது நாலாம் பாவகத்துல தாயாரை கெடுப்பாரு, வண்டி வாகனம் ஆகியவற்றை கெடுப்பாரு. செகண்ட் ஹேண்ட் வண்டி வாகனம் தான் அமையும் இவங்களுக்கு மெயினா. சனிதான் பழையவற்றை குறிக்கக்கூடிய கிரகம். அதனால இந்த செகண்ட் ஹேண்ட் வியாபாரம் பண்றவங்க, செகண்ட் ஹேண்ட் வண்டி வாங்குறவங்க, இந்த மாதிரி எந்த ஒரு பொருட்களையுமே வீடு ஒருத்தர் கட்டி வச்சிருக்க வீடை செகண்ட் ஹேண்ட்ல போய் வாங்கி அதை யூஸ் பண்றது, அது மாதிரி விஷயங்கள் எல்லாமே இந்த நாலாம் பாவத்துல சனி சுபத்துவமாக இருக்கும்போது நடக்கும். பாவத்துவமா இருந்துச்சுன்னா எதுவுமே கிடைக்காது, படிப்பு வராது, தாயாருக்கு நல்ல ஆரோக்கியம் இருக்காது, அது போன்ற தன்மைகளை கொடுப்பார். நல்லா இருக்கிற பட்சத்துல பழைய வீடு, பழைய வண்டி, வாகனம் ஆகியவற்றை கொடுக்கக்கூடிய கிரகமாக சனி வந்துருவார். அஞ்சாம் பாவத்துல தனுசு வீட்டுல சனி பகவான் வரும்போது அது ஒரு சுபரின் வீடு. அதனால சனி கொஞ்சம் அந்த இடத்துல இயற்கையாகவே சுபத்தன்மையை அடைவாருங்க. ஆறுக்கு பனிரெண்டாம் பாவத்துல பாவத் பாவக அடிப்படையில ஐந்தில் வரும்போது மறைவாருங்க. அதனால ஆறாம் பாவக பலன்களை அதிகமாக செய்ய மாட்டார். அதுக்கு போது ஏழாம் பாவக பலன்களை கூட செய்வார். அதனால இங்க சனி பகவான் இருக்கிறது நல்லதுதான். ஆனாலும் கூட சனி என்ன இருந்தாலும் ஒரு இயற்கை பாவர் அப்படிங்கிறதன் அடிப்படையில ஐந்தாம் பாவத்தில் இருக்கும்போது குழந்தைகளை கெடுப்பாருங்க, அதிர்ஷ்டத்தை கெடுப்பார். தாமதமான புத்திர பாக்கியம் வரும், கிடைக்கும் அந்த இந்த மாதிரி ஐந்துல இருக்கும்போது. அதனால சனி பகவான் இங்க இருந்தாலும் கூட குரு நல்லா இருக்கிறாரா, புத்திர காரகன் ஐந்தாம் அதிபதியாகவும் குரு இருக்கிறனால குரு ஆட்சி உச்சமாக இருக்கும்போது ஒன்றும் பெரிய கெடு பலன்கள் இருக்காது. அதனால ஐந்தில் கூட சனி பகவான் இருக்கலாம். ஆறுல ஆறாம் பாவத்துல சிம்ம லக்னத்துக்கு சனி பகவான் இருக்கவே கூடாதுங்க. ஏன்னா அந்த பாவகத்திலேயே ஆட்சியாகும் போது சனி திசையில மிக கடுமையான கெடுபலன்களை செய்வார். சனி போன்ற பாவ கிரகங்கள் மூன்று ஆறு எட்டு பன்னிரெண்டாம் இடங்களில் மறைவது நல்லதுன்னு சொன்னாலும் கூட இந்த இடத்துல சிம்ம லக்கணத்துக்கு அவரே ஆறாம் அதிபதியாக வந்து ஆட்சி ஆகிறதுனால கடுமையான கெடுபலன்களை இந்த இடத்துல கொடுப்பாருங்க. அதனால ஆறாம் பாவத்துல சனி இருக்கக்கூடாது. அதையும் மீறி இருந்தா கடன், நோய், எதிரி, வம்பு, வழக்கு, அசிங்கம், கேவலம் ஆகியவற்றை அவருடைய தசையில கொடுப்பாருங்க. பத்தொன்பது வருஷ சனி தசை. மற்ற தசைகள் கூட செவ்வாய் தசை வந்து ஏழு வருஷம்தான், கேது தசை ஏழு வருஷம்தான், சூரிய தசை ஆறு வருஷம்தான், அது கூட சமாளிச்சிடலாம். பத்தொன்பது வருஷ தசையை சமாளிக்கிறதுக்குள்ள பாதி வயசே போயிடும், இளமையே போயிடும். அதனால இங்க இருந்து தசை நடத்துவது அந்த அளவுக்கு சரியில்லை. ஏதோ ஓரளவுக்கு சுபர் பார்வை, சுபர் சேர்க்கைன்னு இருந்துச்சுன்னா கொஞ்சம் கெடுதல்கள் குறையும். ஆனால் அந்த ஆதிபத்தியத்துல ஆறுலயே இருந்து ஆறாம் ஆதிபத்தியத்தை தொடர்பு கொள்றதுனால அந்த பாவக பலன்களை தான் அதிகமாக கொடுக்க முயற்சி பண்ணுவார். ஏழாம் பாவக பலன்களை அதிகமாக கொடுக்க மாட்டார். ஏன்னா ஏழுக்கு பனிரெண்டு ஆகி ஆறாம் பாவத்துல பாவத் பாவக அடிப்படையில மறையறதுனால இந்த மாதிரி ஆறாம் பாவ பலன்களை அதிகமாக கொடுத்து திருமணத்தை கூட கொஞ்சம் தாமதமாக்குவார் இந்த இடத்துல ஏழாம் பாவத்துக்கு மறையறதுனால. அடுத்ததாக ஏழுலயே இருக்கிறார். ஏழுல சனி பகவான் இருக்கிறது கொஞ்சம் நல்ல அமைப்பு தாங்க. ஏன்னா அவர் வந்து ஏழுல திக்பலத்தை பெறுவார். சனி பகவான் வந்து எப்பயுமே ஏழாம் பாவத்தில் வரும்போது திக்பலத்தை பெறுவார். ஆனா இந்த இடத்துல அவருடைய மூலத்திரிகோண வீடு கும்பம், கும்பத்துல ஸ்தான வலுவையும் மூலத்திரிகோணத்துல வலுவையும் சேர்த்தி பெற்று ஆட்சி மூலத்திரிகோணத்தையும் பெற்று திக்பலத்தையும் சேர்த்தி பெறுறார். இயற்கை பாவகிரகமாக இருக்கக்கூடிய சனி பகவான் இப்படி சகல விதத்திலையும் பல பலமடைவது வந்து ஒரு ஜாதகருக்கு நல்லது இல்லைங்க. அதுலயும் இந்த சிம்ம லக்கணம் மாதிரி ஒரு ஒளி மிகுந்த லக்கணங்களுக்கு சனி மாதிரி ஒரு கிரகம் ரொம்ப வலுக்கிறது அந்த அளவுக்கு சரியில்லை. அதனால இந்த இடத்துல அவர் இருக்கிறதை விட அடுத்ததாக எட்டாம் பாவகம், எட்டாம் பாவத்துல இருக்கிறது நல்லதுங்க. ஏன்னா எட்டுல இருக்கக்கூடிய சனி பகவான் மறைகிறாரு. எட்டாம் பாவகம் ஒரு முழு மறைவு ஸ்தானம். அங்க வந்து குருவோடைய வீடா இருந்து அவர் மறையும் போது கொஞ்சம் சுபத்துவமாகவும் அடைவாருங்க. பெரிய அளவுல கெடுதல்களை செய்ய மாட்டார். ஏழுல இருக்கும்போது லக்கணத்தை பார்த்து அந்த லக்கண அந்த ஜாதகருக்கு தன்னுடைய குணங்களை கொடுப்பார். எட்டுல வந்து மறையும் போது என்ன பண்ணுவாரு, ரெண்டாம் வீட்டை பார்த்து தனம் பாக்கு குடும்பத்தை கெடுத்து திருமணத்தை தாமதமாக்குவாரு. பணம் காசு சேர்ற பிரச்சனையில சேர்றதை தாமதமாக்கி பிரச்சனைகளை உண்டு பண்ணுவாரு. அதனால எட்டுல இருக்கும்போது அதனுடைய திசையை பெரிய அளவுல கெடுபலங்கள் செய்யாது. ஆறாம் அதிபதி போய் எட்டுல மறையிறாரு அப்படிங்கிற அடிப்படையில். அதுவே அங்க ஒரு குரு சுக்கிர தொடர்பு ஏற்படும் போது குருவோட இணைஞ்சிருக்கிறாரு, சுக்கிரனோட இணைஞ்சிருக்கிறாரு, குரு பார்வையில் இருக்காரு, சுக்கிரனுடைய பார்வையில் இருக்கிறாரு அப்படிங்கிறப்ப ஓரளவுக்கு நல்ல பலன்களையே கொடுப்பார். அடுத்ததாக ஒன்பதாம் பாவகம். ஒன்பதாம் பாவகத்துல சனி பகவான் வந்து உட்காரக்கூடாதுங்க. ஏன்னா ஒன்பதாம் பாவகம் தந்தைக்குரிய பாவகம். அங்க வந்து சனி உட்காந்துச்சுன்னா தந்தை மகனுக்கு இடையே கடுமையான பிரச்சனைகளை உண்டு பண்ணுவாரு. அப்பாவுக்கும் மகனுக்கும் ஒத்துக்கவே ஒத்துக்காது. எப்ப பாரு பிரச்சனையாகவே இருக்கும். அந்த மாதிரி தன்மைகளை உண்டு பண்ணுவாரு. பூர்வீக சொத்துக்கள் கிடைக்கிறதுல ரொம்பவே தாமதமாகும், கிடைக்காமலே ப பண்ணிடுவாரு. ஏன்னா இந்த இடத்துல நீச்சமாவார். எந்த ஒரு கிரகமும் நீச்சம்ன்ற பாவத்துவத்தை அடையவே கூடாது. அப்படி அடைஞ்சிருந்தா அவர் நீச்ச பங்கத்தை பெற்றிருக்கணும். அந்த இடத்துல குருவாலேயோ சுக்கிரனாலேயோ தொடர்பு கொள்ளப்பட்டு சுபத்துவத்தையாவது அடைஞ்சிருக்கணும். அப்படி இல்லாம வெறுமனே இருக்கக்கூடிய இந்த சனி பகவான் வந்து ஒன்பதாம் பாவகத்தை கெடுத்து தந்தையை கெடு கெடுப்பாருங்க. எந்த ஒரு ஜாதகத்துக்குமே தாய் தந்தைக்குரிய நான்கு ஒன்பதாம் பாவங்கள் சுபத்துவமாக இருக்கணும். அப்பதான் அந்த குழந்தைக்கு அது வளர்ந்து வர்ற வரைக்கும் நல்ல யோக பலன்கள் இருக்குன்னு பார்த்துருக்கோம். அதன் அடிப்படையில் இந்த ஒன்பதாம் பாவத்துல இருக்கிறது தந்தைக்கு கெடுதல் பண்ணும் அப்படிங்கிறதுனால அந்த அளவுக்கு சரி இருக்காதுங்க. அடுத்ததாக பத்தாம் பாவத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான், ரிஷப ராசியில இருக்கக்கூடிய சனி பகவான் இந்த சிம்மலக்கணக்காரர்களுக்கு ஓரளவுக்கு நன்மைகளையே செய்வாருங்க. ஏன்னா தொழில்காரகன் அப்படிங்கிற அடிப்படையில வேலைக்கு காரணமான கிரகம் பத்துல வந்து இருக்கும்போது சனியோடைய தொழில்களை கொடுப்பார். அந்த இடம் சுக்கிரனுடைய வீடுன்றனால இயற்கையிலேயே கொஞ்சம் சுபத்துவத்தை சனி பெறுவார். அதோட மற்ற சுப கிரகங்களுடைய பார்வை சேர்க்கையில இருந்துச்சுன்னா இந்த ஜாதகர் சனியோடைய துறைகள்ல மிகப்பெரிய உயரங்களை எட்டுவார். பழைய பிளாஸ்டிக்கு, செகண்ட் ஹேண்டு, கருப்பு நிற பொருட்கள், குடிக்கக்கூடாத திரவங்கள், தாறு, இது மாதிரி கல், அது சிமெண்ட், இது மாதிரி சனியோடைய காரகத்துவங்கள் வரக்கூடிய தொழில்கள்ல மிகப்பெரிய உச்சங்களை அடைவார். செவ்வாயும் கூட சேர்ந்துருச்சுன்னா சிவில் இன்ஜினியர் அது போன்ற துறைகள்ல மிகப்பெரிய உச்சங்களை அடைவார். அடுத்ததாக பதினொன்னாம் பாவத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் மிதுனத்துல பதினொன்னாம் பாவத்துல இருக்கிறது சனிக்கு ஒரு நல்ல அமைப்பு தாங்க. ஏன்னா மிதுனம் வந்து சனிக்கு ஓரளவுக்கு நட்பு மாதிரி இருக்கக்கூடிய ஒரு தன்மை உள்ள வீடு தான். ஏன்னா அது வந்து புதனுடைய வீடு. புதனும் சனியும் நண்பர்கள். அதன் அடிப்படையில இங்க இருக்கிற சனி பகவான் நன்மைகளையே செய்வாருங்க. பொதுவாக பதினொன்னாம் பாவத்துல எந்த கிரகம் இருந்தாலும் அது நன்மைகளை தரும் அப்படிங்கிறதன் அடிப்படையில இங்க இருக்கக்கூடிய சனி பகவான் ஓரளவுக்கு நல்லதையே தருவாருங்க. ஆனா அங்கிருந்து நேரா ஐந்தாம் வீட்டை பார்ப்பார். அது ஒண்ணுதான் பிரச்சனை. குழந்தைகளை தாமதமாக்குவார், புத்திர பாக்கியம் தாமதமாகும். ஆனா அஞ்சுல ஒரு சுபகிரகம் இருக்கு, குரு சுக்கிரன் இருக்கு, குரு இங்கேயே ஆட்சியா இருக்கிறாரு தனுசுல அப்படின்றப்ப சனினால ஒன்றும் பண்ண முடியாது. அதனால பெரிய கெடுதல்கள் இல்லை. தானும் குருவோடைய பார்வையில சமசப்தமா சுபத்துவம் ஆவார். அதனால பதினொன்றில் இருக்கக்கூடிய சனி பகவான் ஓரளவுக்கு நன்மைகளையே செய்வார். சுபர் பார்வை கிடைச்சிட்டா மிகப்பெரிய ஒரு நல்ல திசையாகவே சனி திசை இவர்களுக்கு அமையும். பன்னெண்டாம் பாவகமாகிய கடகத்துல வந்து அமரும் போது சனி பகவான் பெரிய அளவுல நன்மைகளை செய்ய மாட்டாருங்க. ஏன்னா சனி பன்னிரெண்டு மறைவது நல்லதுதான் அப்படின்னாலும் கூட இங்க அவரு பகை ஸ்தானத்தை பெறுவார். அவருக்கு பிடிக்காத சந்திரனுடைய வீடு. சூரிய சந்திரர்களை சனிக்கு பிடிக்கவே பிடிக்காது. அதன் அடிப்படையில இங்க ச சந்திரனுடைய வீட்டுல வந்து இருக்கும்போது பெரிய அளவுல நன்மைகளை செய்ய மாட்டாருங்க. அதுவும் சந்திரனுடைய அமாவாசை பௌர்ணமி ஒளி அளவுகளின் அடிப்படையில நல்ல ஒரு பௌர்ணமியை ஒட்டிய ஒளி நிறைந்த ஒரு நாட்கள்ல பிறந்திருந்தாருன்னா அந்த ஜாதகர் ஓரளவுக்கு நன்மைகளை தருவார். கடக வீடு சுபத்துவம் ஆகிறதுனால அந்த ஒளியின் அளவை பொறுத்து நன்மையில இருக்கும். இருந்தாலும் கூட ஒரு சுப சுபர் சேர்க்கை சுபர் பார்வை கிடைக்கும் போது இங்க இருக்கக்கூடிய சனி பகவான் ஓரளவுக்கு நன்மைகளை செய்வாருங்க. ஆனா இயல்பாக இருக்கக்கூடிய சனி பெரிய அளவுல நன்மைகளை தரமாட்டா, ஒரு சில விரயங்களை ஏற்படுத்துவார். ஜாதகருக்கு சரியான ஒரு தூக்கம் இருக்காது. அது மாதிரி ஒரு தன்மைகளை உண்டு பண்ணக்கூடியவர் பன்னிரெண்டாம் பாவத்துல இருக்கும்போது. சரிங்க, இப்ப எந்தெந்த இப்ப இடத்துல இருந்தா என்ன மாதிரி பலன்களை தருவார் அப்படிங்கிறதை பார்த்தோம். அடுத்ததா இப்படிப்பட்ட ஒரு தசை வரக்கூடாது, அதையும் மீறி வந்துருச்சு, சரியில்லாத இடங்கள்ல தான் இருக்கு, அப்ப என்ன பண்ணலாம்? எப்பயுமே எந்த ஒரு திசைனாலும் புத்தினாலும் நமக்கு வரும்போது அது கெடுதல் செய்ய போகுது அப்படின்னா நம்மளால அதை தாங்கிக்கிறதுக்கு சக்தி இருக்கான்னு பார்க்கணும். நல்லதுனாலும் சரி கெட்டதுனாலும் சரி அதை தாங்கிக்கிற சக்தி இந்த ஜாதகருக்கு இருக்கணும். அப்படின்னா அந்த ஜாதகத்தின் லக்கணம் லக்கணாதிபதி வலுவா இருக்கணும். சனி வந்து ஒரு இயற்கை பாவ கிரகம் அப்படிங்கிறதன் அடிப்படையில அவர் வலுக்க கூடாது, அதையும் மீறி வலுத்துட்டாரு, உச்சமாயிட்டாரு, ஆட்சி ஆயிட்டாரு, ஆறாம் பாவத்திலே வந்து ஆட்சி ஆயிட்டாரு, கெடுதல்களை தரப்போறாரு பத்தொன்பது வருஷ சனி தசையில அப்படின்னா, அதே மாதிரி சூரியனும் லக்கணத்திலேயே ஆட்சியா இருக்கிறது. அப்படி இல்லைன்னா அந்த ஒன்பதாம் பாவத்துல போய் உச்சமா இருந்து சுபத்துவமா இருக்கிறது. இது மாதிரி நிலைமைகள் மூலமாக லக்கணாதிபதி வலுப்பெறுவதனால இவர்களால் அந்த சனி தரக்கூடிய கெடுபலன்களை தாங்கிக் கொள்ள முடியும்.
சரி, சூரியன் வந்து ரொம்ப பெரிய ஸ்ட்ராங்கா இல்லை, நீச்சமா இருக்கிறாரு, அது மாதிரி சூழ்நிலைகள்ல கொஞ்சம் பலவீனமாக தான் இருக்கிறாரு, நட்பு பகை போன்ற ஸ்தானங்கள்ல இருக்கிறாரு அப்படின்னா நம்ம லக்னாதிபதியை வலுப்படுத்தக்கூடிய பரிகாரங்களை செய்யணும். சூரியனுக்குரிய அந்த கோதுமையை வந்து தானமாக கொடுக்கலாம். சூரிய பகவானுடைய கோவில் இருக்கு, அங்க போய் நம்ம வழிபடலாம். தினமும் காலையில சூரிய நமஸ்காரம் செய்யலாம். இது மாதிரி சூரிய பகவானை நம்ம வலுப்படுத்துறது மூலமாக நம்மளால இந்த சனி தரக்கூடிய கெடுதல்களை குறைக்க முடியும். ஆரஞ்சு நிற உடைகளை அணியலாம். நம்ம இருக்கிற இடத்துல எல்லாத்துலேயுமே ஆரஞ்சு நிறத்தை பயன்படுத்தலாம். சூரியனுடைய நிறத்தை, தாமிரத்தை பயன்படுத்தலாம். இதன் மூலமாக சூரியனை வலுப்பெறச் செய்யலாம். அல்லது லக்கணத்துக்கு சுப தொடர்புகள், குருவோ சுக்கிரனோ ஒரு வளர்பிறை சந்திரனோ லக்கணத்தை பார்க்குறாரு, சிம்மத்தை பார்க்குறாரு, லக்கணம் வலுவாகுது அப்படிங்கிற அடிப்படையில் நம்மளால் அவர் தரக்கூடிய கெடுதல்களை தாங்கிக் கொள்ள முடியும். சரிங்க, இன்னைக்கு வீடியோவில் சிம்ம லக்கணத்துக்கு வரக்கூடாத திசை என்ன, அதையும் மீறி வந்துட்டா என்ன பண்ணலாம், எந்தெந்த இடங்களில் இருந்தால் எந்தெந்த மாதிரி பலன்களை கொடுப்பார் அப்படிங்கிறத டீட்டெயிலாக பார்த்தோம். அடுத்ததாக கன்னி லக்கணத்துக்கு வரக்கூடாத திசை என்ன, அது எந்தெந்த இடத்துல இருந்தால் என்ன மாதிரி பலன்களை தரும் அப்படிங்கிறத அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிக்கோங்க, உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. மேலும் இது போன்ற வீடியோக்களுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.